ஹலோ ஹலோ கொஞ்சம் நில்லுங்க ஸ்க்ரால் பண்ணிடாதீங்க அந்த ஸ்க்ரால் பண்ணுற விரலை அப்படியே மொபைலேருந்து எடுத்து உங்கள் மூக்கு கீழே வைங்களேன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வைங்க இடது பக்கம் வருதா வலது பக்கம் வருதா ரெண்டிலே வருதா சார் என்ன சார் இதெல்லாம் நான் எதுக்கு சார் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு பேர் தான் சரயோகம்னு சொல்லுவாங்க மூச்சு உங்களை ஆளுதா இல்ல நீங்க மூச்சா ஆள் ரொம்ப ரொம்ப முக்கியம் நமக்கு இதை எல்லாம் அவேர்னஸே கிடையாது காலையில் எந்திரிக்கிறோம் அவசர அவசரமா ஆஃபீஸ் போறோம் வேலை செய்யறோம் வீட்டுக்கு வர்றோம் டென்ஷன் பிரஷர் இது எல்லாமே இருக்குது நினைக்கிறது நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்ல ஒரு ஃபைல் கொண்டு போனால் சேங்ஷன் இல்ல எந்த கான்ட்ராக்ட் சைன் ஆகிறது இல்ல வாழ்க்கையில எக்கச்சக்க பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் முழுது நூறு சதவீதம் திரிலனா கூட அட்லீஸ்ட் தொண்ணூறு சதவீதம் நம்ம ஆளுமைக்கு கீழே இருக்கணும் அப்படின்னா சித்தர்கள் கண்டுபிடிச்ச அரிய கலையாம் ச சரயோக கலையை நீங்க கத்துக்கணும் உங்களுக்கு இந்த சரயோக கலையை கத்துக் கொடுக்கறதுக்காக வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நான் சென்னைக்கு வர்றேன் அங்க ஒரு நாள் நேரடி வகுப்பு சரயோகம்னா என்ன அது எப்படி பண்ணணும் எந்தெந்த கிழமைகள் அதை பார்க்கணும் எப்படிப்பட்ட ஆளுமை அதை பண்ணணுங்கிற முழு விவரத்தை ஃபுல் பேக்கேஜ உங்களுக்கு நான் ஒரு நாள் நேரடி வகுப்புல நான் நேராக உட்காந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன் இந்த வகுப்புல கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இருந்து உங்க பேரு சென்னையில் நீங்கள் எந்த இடத்துல வசிக்கிறீங்கன்னு அந்த ஏரியா பேரை போட்டு நான் சரயோக வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு போட்டு அனுப்புங்க நாங்கள் உங்களுக்கு பதில் ரிப்ளை அனுப்புவோம் அந்த ரிப்ளை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த சரயோக வகுப்பில் நீங்கள் வந்து கலந்துக்கலாம் உங்கள் அனைவரையும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நம்ம சிங்கார சென்னையில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்